Hi, Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, உங்கள் நபர்களுடைய சேனல் லவ் மெசேஜ் என்ன அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு டிஎம் பண்ணி உங்களுக்கான பர்சனல் ரீடிங் வந்து புக் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வேணும் அப்படின்னா மறக்காமல் டிஎம் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஓகேயா? ஸோ இப்போ உங்கள் நபர்களுடைய சேனல் லவ் மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஓகே, ஆல்ரெடி மூன்று கார்டு விழுந்துட்டு. ஓகே ஓகே முதல் விஷயம் உங்கள் காதலை பொறுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றால், ஸோ காதலை பொறுத்து இந்த இடத்துல உங்கள் நபர்களுக்கு நீங்கள் பண்ண ஏதோ ஒரு விஷயம் இந்த நபர்களோட ஹார்ட்டை வந்து ஹெவியாக பாதிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த பாதிச்சது தான் இந்த நபர்களுக்கு வந்து இந்த கண்ணீர் வரக்கூடிய மாதிரி ஒரு விஷயம். இந்த இடத்த என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த புருவம் ரெண்டுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா இங்கிட்ட ஒளி மாதிரி இருக்கும். அது என்னன்னா டெலிபதி கனெக்ஷன். ஓகே, ஸோ அப்போது நீங்கள் பண்ண ஏதோ ஒரு விஷயம் தான் இந்த நபர்களோட இதயத்தை வந்து காயப்படுத்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அல்லது நீங்கள் பண்ண விஷயம் ஏதோ அங்கே போயிட்டு எதிரொலிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால இங்கே ஒரு மனஸ்தாபம் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ இந்த நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு ஒரு இன்னொரு சான்ஸ் தர மாட்டியா அப்படின்ற மாதிரி. இங்கே உங்களில் ஒரு சில நபர்கள் உங்களுக்கே ஒரு பே ஸ்பேஸை கொடுத்துட்டு இந்த நபர்கள் கொஞ்சம் விலகி போயிட்டுருக்கலாம், நான் கொஞ்சம் ஓகே ஆகிட்டு வரேன், நான் பிறகு கதைக்கிறேன் அப்படின்ற ஏதாவது ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கலாம். அதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் பண்ண ஏதோ ஒரு விஷயம் இந்த நபர்களுடைய மனதை வந்து ஏதோ ஒரு விதத்தில் காயப்படுத்திருக்கு அல்லது அவங்கள அமைதி அடைய செய்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, ஸோ அப்போ அந்த நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த விஷயத்த சரி பார்த்துக்கொள்ள அல்லது மாற்றி அமைச்சு கொள்றதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ உங்கள் நபர்களுக்கும் உங்களுக்கும் நடுவில் இந்த ஸ்பேஸ் விழுந்திருக்கு அப்படின்னா அந்த ஸ்பேஸ் வந்து இதுக்கானது தான், இந்த டைம்க்கானது தான். ஓகே, இந்த டைம் எடுத்துக்கொண்டு இதில் ஒரு சில விஷயத்தை புதுப்பிக்கிறதுக்கு மாற்றி அமைக்கிறதுக்கு தான் இந்த விஷயம். ஓகேயா? ஸோ அந்த விஷயத்த இங்கே சொல்கிறாங்க. அதாவது நீ பண்ண விஷயம் எனக்கு இங்கே வந்து எதிரொலிக்கப்பட்டது, அதனால நான் இந்த மாதிரி ஸ்டெப் எடுத்தேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த நபர்கள் நபர்களுடைய தாட்ஸில் உங்களை எப்போவுமே நினச்சி கொண்டிருக்கேன் அப்படின்றாங்க. உங்களுக்கு உங்கள் நபர்கள் உங்களை நினச்சி கொண்டிருக்காங்களா, உண்மையாகவே அந்த நபர்கள் மனசில் நீங்கள் இருக்கீங்களா அப்படின்ற கொஷின்ஸ் வந்து இருக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு இந்த நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து உன்னை ரொம்பவே நினச்சி கொண்டு தான் இருக்கேன், ஆனால் என்னோடய சூழ்நிலை வந்து என்னால் ஓப்பன் பண்ணி வெளியே வர முடியலை அப்படின்றாங்க. அது எப்படின்னா, இருட்டு ஒரு ரூம்குள்ளே இந்த நபர்களை போட்டு லாக் பண்ண மாதிரி இருக்குது. ஸோ இந்த லாக்கை உடச்சிட்டு என்னால் வெளியில் வர முடியலை அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ இந்த மனசுக்குள்ளே இந்த நபர்களுக்கு நிறைய பேசணும் அப்படின்னு ஆசை இருக்காம். ஒரு சில விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கொள்ளணும், மனம் விட்டு ஷேர் பண்ணிக்கொள்ளணும் அப்படின்றத இந்த நபர்கள் உங்களோட பேச முடியலை அப்படின்னாலும் இமேஜினேஷன் பண்ணிக்கொள்கிறேன் அப்படின்றாங்க. இந்த நபர்களுக்கு உண்மையில நான் அப்ப கோபமாவே இருந்தாலுமே கூட உன்னை விட்டுட்டு நான் பிரிஞ்சு இருந்ததும் இல்ல. நீ உன்னை விட்டுட்டு நான் விலகி நீ வேண்டாம் அப்படின்னு நினச்சி நான் போனதும் இல்ல அப்படின்றாங்க. அதுக்கு காரணம் இந்த நபர்களோட மனசை பொறுத்து இந்த நபர்களோட நீங்கள் எப்போவுமே தொடர்பில் தான் இருக்கீங்க, இந்த நபர்கள் கூடவே தான் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இந்த நபர்கள் வந்து ஃபீல் பண்ணி கொண்டுட்டு தான் இருக்காங்களாம். ஓகே, ஸோ அவங்கள பொறுத்து அவங்க கோபமாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, இந்த நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ என்னை விட்டு பிரிஞ்சு போகவும் கிடையாது, நீ எப்போவுமே என் கூட தான் இருக்க, நான் அலாதியான காதலை உனக்கு கொடுத்துட்டே இருக்கேன் அப்படின்றத நான் மேனிஃபெஸ்ட் பண்ணி கொண்டிருக்கேன் அண்ட் இமேஜினேஷன் பண்ணி கொண்டிருக்கேன் அப்படின்றாங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி இங்கே ஒரு சில நபர்களுக்கு மட்டும் அவங்க மனசில் நினச்சி கூட பார்க்காத ஒரு விஷயம் வந்து உங்கள் காதலில் நடந்துருச்சாம். ஓகே, ஸோ அதனால இந்த நபர்கள் வந்து டக்குன்னு உங்களுக்கு ஒரு பதில் சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை டக்குன்னு ஒரு மூமெண்ட் கொடுக்குறதா இருக்கட்டும், இதில் இந்த நபர்கள் உடனடியாக இந்த ஸ்டெப்பும் எடுக்கிறதுக்கு இப்போ நான் ரெடியாக இல்லை அப்படின்றாங்க. ஏன்னா நான் நினைக்காத ஒரு விஷயத்த நீ பண்ணிட்ட, நான் நினச்சி கூட பார்க்கல இப்படி பண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு ஆதங்கம் கூட இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ உன்னை பற்றியும் என்னை பற்றியும் நமக்கு தான் நல்லா தெரியுமே ஒழிய இன்னொருத்தருக்கெல்லாம் கிடையாது. அப்போது இந்த நபர்கள் நீங்கள் ஏதாவது இந்த நபர்களை பற்றி ஏதாவது ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் உண்மையாக இருக்கும் அப்படின்னு நீ நம்புறியா அப்படின்ற மாதிரி இந்த நபர்கள் வந்து கேட்குறாங்க. என்னதான் இந்த நபர்கள் உடல் ரீதியாக வேறு வேறையாக இருந்தாலுமே கூட மன ரீதியாக நான் உன் கூட தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. இன்னொன்று இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத உங்களால் தெரிஞ்சு கொள்ள முடியும் அப்படின்னாங்க. அவங்க மனசுக்குள்ளே உங்க கூட பேசணும் பழகணும் அப்படின்ற எண்ணங்கள் தான் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேயா? ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த ஹார்ட் டு ஹார்ட் கனெக்ஷன் அப்படி இருக்கிறதுனால என்னமோ இந்த நபர்கள் சொல்கிறாங்க, ஏன் இதயத்தில் இருக்கிறது உன் உன் இதயத்துக்கு தெரியாதா, அதாவது நான் எப்படிப்பட்டவன் அப்படின்றது உனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி இந்த நபர்கள் வந்து ஒரு சில விஷயத்துக்கு அப்படி ஒரு கேள்வியை வந்து எழுப்புறாங்க. ஓகே, அதாவது அவங்களோட ஹார்ட்டும் உங்களோட ஹார்ட்டும் எப்போவுமே ஒன்றா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நாங்கள் பார்க்குறேன். அது ஏன் அப்படின்னா அந்த மூணு கார்ட்லேயுமே அந்த ஒரு விஷயம் வந்தது, ஒன்றா தான் இருக்கும் ஒன்றா தான் இருக்கும் அப்படின்ற. அது ஏன் அப்படின்னா உங்கள் கனெக்ஷன் வந்து ட்வின் ஃப்ளேம் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போது ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தர் வந்து கண்டிப்பாக இருக்க முடியாது. இப்போ உங்களுக்குள்ள பிரிவுகள் அப்படின்னு இருந்தாலுமே கூட இந்த வெயிட் அப்படின்ற மூமெண்ட் வந்து என்னத்துக்கு கொடுத்துருக்காங்கன்னா, நடந்த பிரச்சனைகளை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதில் கொஞ்சம் டைம் எடுத்துக்கொண்டாலுமே கூட கண்டிப்பாக இந்த காதலை வந்து ஒரு புதுப்பிச்சு கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்கிறாங்க. ஓகேயா? ஸோ அதனால் காதலுக்காக நீ வெயிட் பண்ணு, தயவு செஞ்சு எந்த மூமெண்ட்டும் நீ தப்பாலாம் நினச்சிட வேண்டாம், நான் என்ன என்னை பற்றி உனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி இந்த நபர்கள் ஒரு சில விஷயத்த வந்து மன ரீதியாக வந்து இமேஜினேஷன் பண்ணிக்கொள்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் இருக்குது. ஓகே, ஸோ அதே மாதிரி மன ரீதியாக அப்படிங்கும்போது அமைதியாக அந்த நபர்கள் பேசுகிறது கூட உங்களுக்கு வந்து இந்த நபர்கள் என்ன நினச்சிருப்பாங்களோ இல்லை என்ன நினைக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு என்ன தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்ற அலாதியான ஏக்கங்கள் இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள டெலிபதி கனெக்ஷன் ஒர்க் ஆகுது அப்படின்றதுனால தான். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த நபர்கள் உங்களோட ட்வின் ஃபிலிம் அப்படின்றதுனால கண்டிப்பாக இந்த நபர்கள் உங்களை விட்டுட்டு இந்த வாழ்க்கையில் பிரிஞ்சு போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. என்னதான் பிரிவாக இருந்தாலுமே கூட இந்த நபர்கள் மீண்டுமே உங்ககிட்ட வந்து இணையிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்றாங்க. இதனாலும் என்னமோ இந்த டெலிபதி கனெக்ஷன்னாலும் இந்த நபர்களை நீங்கள் ட்ரீம்ஸில் பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி திடீர்னு உங்கள் நபர்களோட நேமை பார்க்குறதோ இல்லை உங்கள் நபர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பார்க்குறதோ அடிக்கடி பார்க்குறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா நீங்களும் உங்கள் நபர்களும் ட்வின் ஃபிலிம் ரிலேஷன்ஷிப் அப்படின்றதுனால தான். ஓகேயா? ஸோ இப்போது இந்த டேக்கில் இருந்து உங்கள் நபர்கள் உங்களுக்காக கொடுக்கக்கூடிய சேனல் லவ் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளும். ஓகே, ம் ஓகே. ஸோ இந்த இடத்துல இந்த நபர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக உங்கள் நபர்கள் உங்களை நினச்சி ஏதாவது மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி கொண்டிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, அவங்களுக்கு இந்த காதலை பொறுத்து ஏதோ ஒரு காயம் வந்து இப்போது ஏற்பட்ட மாதிரி எனக்கு இங்கே தெரியுது. ஸோ காதலை பொறுத்து ஏதோ ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு. இந்த காயம் அப்படின்றதுனால இந்த காதல் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த நபர்களுமே நிறைய பாதிக்கப்படுற அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ அதனால இந்த நபர்களுக்குமே இந்த காதல் மேலே ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரியும் இங்கே சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அதனால தான் இப்போதைக்கு இந்த நபர்கள் வந்து அமைதியாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த நபர்கள் உங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ இந்த நபர்கள் வந்து இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, நீ என்ன தான் காயம் கொடுத்தாலுமே கூட நான் மீண்டும் உன்னை தான் எதிர்பார்க்குறேன், அது ஏன் உனக்கு தெரிய மாட்டேங்குது? நான் அந்த ஸ்பேஸ் விட்டுட்டு போனதுக்காக கூட ஒரு சில விஷயத்த மாற்றி அமைச்சுக்கொள்ளணும், ஒரு விஷயத்த மாறணும், இல்லை நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஆகணும், நீங்கள் ஒரு சில விஷயத்த ஒத்துக்கணும் அப்படின்ற தனிப்பட்ட விஷயமா கூட இருக்கலாம். அப்போ இப்போ இந்த நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓகே நான் இந்த விஷயத்த நீ இப்படி பண்ணிட்ட அப்படின்னாலும் நான் மீண்டும் உன்கிட்ட தானே வருவேன், எனக்கான டைமை மட்டும் கொடு, நான் என் மனசை கொஞ்சம் ஓகே பண்ணிக்கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து இந்த நபர்கள் எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. ஏன்னா இந்த காதலுக்காக நீங்கள் வெயிட் பண்ணும்போது தான் காதலில் ஏற்பட்ட சில வி காயங்கள், ஸோ இந்த காயங்கள் எல்லாம் மாற்றி அமைச்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா இந்த நபர்கள் ஏதோ ஒரு விஷயம் கேள்விப்பட்டா இருக்கட்டும், இல்லை உங்களை சார்ந்தா இருக்கட்டும், நல்லாவே காயப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் வந்து ஏதோ ஏமாந்துட்டேன், நான் இந்த விஷயம் நடக்கும்னே தெரியல, பட் நான் ஏமாந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு கில்ட்டி ஃபீலிங்கும் இருக்குது இவங்களுக்கு. ஓகே, ஸோ அப்போ நீங்கள் அந்த ஃப்ரீடம் கொடுக்கும்போது இல்லை வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னா கூட நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி இருக்கும்போது காதலில் அந்த நபர்களே ஒரு திருப்ப வந்து உங்ககிட்ட கதைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடைஞ்சு போன இந்த காதல் மீண்டுமே புதுசாக அமைகிறதுக்கான வாய்ப்பு இந்த இடத்துல நான் நிறைய பார்க்குறேன். ஓகே, நீங்கள் எந்த நபர்களுக்காக நினச்சி கொண்டு பார்க்குறீங்களோ அந்த நபர்களுடனான உங்களுக்கான காதல் மீண்டுமே இந்த நபர்களோட இணையிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நான் அங்கே பார்க்குறேன். ஓகே, நியூ பிகினிங் எல்லாமே இதுதான் சொல்லுது. ஓகே, நியூ பிகினிங் சொல்லுது, திடீர்னு இந்த காதல் வந்து உருமாறும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கான காதல் இந்த நபர்கள் இடத்துல தான் இருக்குது, இந்த நபர்கள் யாருக்கும் கொடுக்க கிடையாது அப்படின்றாங்க. ஏன்னா இங்கேருந்து பார்க்கும்போது இந்த நபர்கள் வந்து வேறு ஏதாவது ஒரு உறவில் இருக்கிறாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு தொடர்பில் இருக்காங்க அப்படின்னு கூட இருக்கலாம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா இந்த நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னோட இடத்துல நான் யாரையும் வச்சு பார்க்கவும் ரெடியாக இல்லை, அதே மாதிரி உன்னோட காதலை நான் யாருக்கும் கொடுக்கறதுக்கும் ரெடியாக இல்லை அப்படின்ற மாதிரி இங்கே ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஓகே, என்னதான் இந்த நபர்கள் உங்களை விட்டுட்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னாலுமே கூட இந்த நபர்கள் மீண்டுமே உங்கள் கூட இணையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ சேனல் லவ் மெசேஜில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இரு, நான் சீக்கிரமாக வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி பேசிக்கிட்ட விஷயங்கள் தான் மனஸ்தாபத்துக்குள்ளாக்கியிருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஏன்னா பேசிக்கொண்ட வார்த்தைகள் அது வந்து ரொம்பவே அவங்கள காயப்படுத்திருச்சு. சுற்றி நிற்கிற நபர்கள் இன்னுமா கொஞ்சம் ஏதாவது ரெண்டு மூணு பீட்டை கூட போட்டு ஏதாவது ஒன்று க்ரியேட் பண்ணி விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரியும் இருக்குது. ஓகே, ஸோ அப்போ மனதளவில் இந்த நபர்களுக்கு வந்து நிறையவே எனக்கு ஓகே கிடையாது, நான் நிறையவே யோசிக்கிறேன், எனக்கு எது சரி எது தப்பு அப்படின்னு கூட தெரில. ஸோ மன ரீதியாக எனக்கு நிறையவே குழப்பங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து இந்த நபர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா மன ரீதி அப்படி பார்க்கும்போது இந்த நபர்களுக்கு கிடையாது, இந்த நபர்கள் வந்து சரிப்படுத்தணும் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. ஆனால் அவங்கள சுற்றி நிற்கிற நபர்கள் உங்களை பற்றின தவறான விஷயங்களை தொடர்ந்துமே இந்த நபர்களுக்கு கூறி கொண்டிருக்கிறது தான் இங்கே மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குள்ளாக்குது அப்படின்றாங்க. ஏன்னா இந்த நபர்கள் ரெடியாக இருக்காங்க, இந்த விஷயத்தை கேட்டுருவோமா அப்படின்னு கூட இவங்களுக்கு தோணுது. இருந்தாலுமே கூட கொஞ்சம் பொறுமையாக இருக்காங்க, ஓகே பார்த்துக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவங்க மனசு என்னதான் உங்களை தப்பாகவே சொன்னாலுமே கூட, நீங்கள் தப்பானவர் அப்படின்னு சொன்னாலுமே கூட இந்த நபர்களுக்கு வந்து அதை ஏற்றுக்கொள்கிற மாதிரி மனம் கொடுக்குதில்ல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா உங்களை வந்து இன்னொரு நபர்கள்கிட்ட விட்டு கொடுக்குறதுக்கு இந்த நபர்கள் தயாராக இல்லை அப்படின்றது கூட இப்போதைக்கு இந்த நபர்கள் வந்து அமைதியாக இருக்கலாம். ஓகே, என்னதான் இந்த நபர்கள் அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்னாலுமே கூட இந்த நபர்களுக்கு நிறைய வருத்தம் இருக்குது இந்த காதலில் அப்படின்றதையும் நான் பார்க்குறேன். ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கலாம் அல்லது ஏதோ ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ அது வந்து இந்த நபர்களை பயங்கரமாக உடைச்சி தகர்த்திருக்கு. இப்படி பண்ணதுனாலே என்னால் சீக்கிரம்லாம் வர முடியாதுப்பா, கொஞ்சம் என்ன கொஞ்சம் நான் ஓகே படுத்திட்டு தான் வருவேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல பிளான் பண்ணியெல்லாம் இந்த காதல் வந்து பிரேக் ஆகியிருக்காது. இந்த உங்களோட ரிலேஷன்ஷிப் சொல்கிறேன், இது எப்படி பிரேக் ஆகியிருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக திடீர்னு ஆகியிருக்கலாம், எதிர்பார்க்காத நேரத்தில் ஆகியிருக்கலாம். அப்போது எதிர்பார்க்காத நேரத்தில் ஆரம்பிச்சதுனாலும் என்னமோ இந்த நபர்களுக்கு மீண்டும் வந்து இணையறதுல ஒரு சில குழப்பங்கள், தாமதங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் இங்கே பார்க்குறேன். ஓகே, இந்த நபர்கள் உங்ககிட்ட நெருங்குறத கூட இன்னொரு சில நபர்கள் இங்கே தவறான பேச்சுகளை பேசி இந்த நபர்களை பிளாக் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த நபர்கள் மனக்குழப்பத்தில் தானே இருக்காங்க. ஸோ அப்போ இந்த நபர்களை ஈஸியாக இன்னொரு நபர்கள் வந்து பிளாக் பண்ணிடலாம். ஸோ இன்னொரு பிளாக்கேஜ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நபர்களுக்கு உங்களுக்காக காத்து கொண்டிருக்காங்க, இல்லை உங்களை நினச்சி உங்களுக்குள்ளே நடந்த பிரச்சனைகளை யோசிச்சு கொண்டிருக்காங்க. அப்படிங்கும்போது தான் இங்கே ஒரு நியூ காதல் வந்து நடுவுக்குள்ளே மாறுதை நான் பார்க்குறேன். ஓகே, அது இன்னொரு லேடியாக இருக்கலாம். ஓகே, ஒரு தேர்ட் பார்ட்டியாக இருக்கலாம். ஓகே, உங்களுக்காக காத்து கொண்டிருக்க நேரத்தில் தான் இந்த தேர்ட் பார்ட்டியும் வந்து உங்கள் நபர்கள் கிட்ட நெருங்குற மாதிரி I think இவங்களை சுற்றி நிற்கிற நபர்கள்லாம் இவங்களை குழப்புறதே இந்த நபர்களோட கனெக்ட் பண்ணி விடுறதுக்காக கூட இருக்கலாம். ஓகே, இது எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சில நபர்களுக்கு தான். உங்கள் நபர்களை ஒருத்தவங்க குழப்பி விடுறாங்க, சுற்றி நிற்கிற நபர்கள் குழப்புறாங்க அப்படின்னா தேர்ட் பார்ட்டியை கொண்டாந்து நடுவில் பொருத்தி விடுறதுக்காக இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நபர்களை குழப்பி விடுறதே அந்த ஒரு பெண்ணாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இங்கே ஒரு பெண் எனர்ஜி தான் காட்டுது. ஸோ இதை உங்கள் நபர்கள்கிட்ட உங்களை நெருங்க விடாமல் உங்களை கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுக்காக ஏதாவது பிளானிங் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்காம். ஸோ அப்போது இந்த நபர்களுக்கு என்னென்னா மனக்குழப்பங்கள் நிறைய இருக்குது, மன போராட்டங்கள் நிறைய இருக்குது. இதுக்கெல்லாம் நான் ஒரு தெளிவு எடுத்து கொண்டுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த நபர்கள் நிறைய தடவை உங்ககிட்ட நெருங்க முயற்சி பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு எனர்ஜி வந்து பிளாக் பண்ணுது அப்படின்றாங்க, செலிப்ரேஷன் பண்ண முடியல அப்படின்றாங்க. மேபி உங்களுக்கு திருமணமாகி இருக்கலாம், அல்லது இந்த நபர்களுக்கு திருமணமாகி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போது இந்த நபர்கள் உங்ககிட்ட நெருங்குறத அவங்களோட பார்ட்னர் கூட பிளாக் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த நபர்களுக்கு வந்து அங்கே இருக்கிறத விட உங்கள் மேலே ஒரு அலாதியான ஒரு காதல் இருக்கலாம். அப்போது இதை சுற்றி நிற்கிற நபர்கள் அவங்களோட குடும்பத்தார் கூட இந்த இந்த விதத்தில் பிளான் பண்ணி இல்லை ஒரு விஷயத்த மெல்ட் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சுகர் கோட் பண்ணி சொல்லி உங்கள் நபர்களை பின் பின்னடைய வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இங்கே சொல்கிறாங்க. அதாவது உங்கள் நபர்களுக்கு வந்து உங்கள் கூட ஒரு ஃபேமிலியை க்ரியேட் பண்ணிக்கொள்ளணும்னு தான் ஆசை. ஆனால் இது ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது ஃபேமிலியில் உள்ள ஆக்களாக இருக்கலாம். உங்களுக்கு பொருந்துகிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகே, யூனிவர்ஸ் வந்து இங்கே கைட் பண்ணுறாங்க, நீங்கள் உங்களுக்கு பொ எடுத்துகிற சாரி உங்களுக்கு பொருந்துகிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ அப்போது இந்த நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங் உங்ககிட்ட வர்றதுக்கு எனக்கு ஆசை தான், அலாதியான காதலையும் நான் பார்க்குறேன். பட் என்னை சுற்றி நிற்கிற விஷயங்கள் வந்து என்னை குழப்பம் அடைய செய்யுது, மீண்டுமே ஒரு பெரிய குழப்பத்துக்குள்ளாக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்கே சொல்கிறாங்க. ஸோ அதனால கூட உங்கள் நபர்கள் இங்கே அமைதியாக இருக்கலாம், இந்த காதலுக்கும் ரெண்டு கொடுத்துட்டு ஓகே பார்த்துக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். இப்போ இந்த அமைதியாக இருக்கிற அப்படின்றது கூட இந்த நபர்கள் ஒரு சில விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்றதுக்காக கூட இந்த இடத்துல அமைதி அப்படின்ற ஒரு விஷயத்தை உங்கள் நபர்கள் கையாளுறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ அப்போ உங்கள் நபர்கள் ஒரு சில விஷயத்தை புரிஞ்சு புரிஞ்சு கொண்டு அதில் ஒரு தெளிவு எடுத்துக்கொண்டு உங்ககிட்ட வந்து சேருவேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஓகேயா, ஆனால் கண்டிப்பாக உங்கள் காதலில் போட்டி அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கிறத நான் அங்கே பார்க்குறேன். ஓகே, ஸோ இதுதான் உங்கள் நபர்களுடைய channel love message. Okay, so அதாவது பொறுமையாக காத்துக்கொண்டு நான் சீக்கிரமாக வந்துடுவேன் அப்படின்றது தான். அவங்களுக்கு சுற்றி நடக்கிற விஷயத்தில் ஒரு சில குழப்பங்கள், இந்த குழப்பங்கள் தீரும்போது இந்த நபர்கள் மீண்டுமே உங்ககிட்ட வந்து இணையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங். ஸோ அந்த ரீடிங்கில் நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பெற்றுக்கொண்டிருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னமும் ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care.